ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். எனக்கு வீடியோவில் மிடில் கிளாஸ் எப்படி 4 டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி ஒரு வருஷத்தில் 1 சவரன் தங்கம் சேவ் பண்ணலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்கிற தங்க விலை ஏற்றத்தில் நம்ம ஒரு சவரன் ஒரு அடியாக ஒரு 60,000 70,000 கொடுத்து வாங்குறதே ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன் தான். யாருக்கும் அவ்வளோ இன்கமும் கிடையாது. அதுவும் மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணால் மட்டும்தான் இந்த ஒரு சவரன் தங்கத்தை கூட நம்மளால் சேவ் பண்ண முடியும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தங்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். தங்க விலை வந்து ஏறிக்கிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி டேட்டு பார்த்திங்கன்னா ஜனவரி 30, 2025. 1 கிராம் தங்கத்துடைய விலை 7,610 ரூபா வந்துடுச்சு. இந்த தங்க விலை வந்து 8,000 ரூபாய் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் 10,000 ரூபாய் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம தங்க விலை ஏறுதேன்னு சொல்லிட்டு நம்ம வாங்காமையும் இருக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு 10 கிராம் வாங்குற இடத்துல 5 கிராமாவது நம்ம வாங்கணும், விலை ஏறி இருந்தாலும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம 4 டிப்ஸை ஃபாலோ பண்ண போகிறோம். இந்த வருஷத்தில் நம்ம இந்த 4 டிப்ஸையும் யூஸ் பண்ணோம்னா ஒரு சவரன் தங்கம் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். மொதல் டிப்ஸு கோல்டு சீட்டு. நம்ம வீட்டில் லோ இன்கமாக இருந்தாலும் தங்கத்துக்குன்னு ஒரு அமௌண்ட்டை சேவ் பண்ணணும். அதாவது வந்து இப்போ மாதம் ஒரு 2,000 ரூபாய் நீங்கள் கோல்டு சீட்டு போடலாம். 12 மாதம் அல்லது 11 மாதம் நீங்கள் வந்து கோல்டு சீட்டு போடும் பொழுது 24,000 ரூபாய் வந்திருக்கும். 1 கிராம் தங்கத்துடைய விலை 8,000 ரூபாய் ஆயிருந்தாலும் இந்த கோல்டு சீட்டு முடியும் பொழுது உங்களால் வந்து 3 கிராம் தங்கம் வாங்க முடியும். இதுவே வந்து 8,000 ரூபாய் நெருங்கலை அப்படின்னும் பொழுது உங்களுக்கு வந்து மில்லிகிராம் ஆட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. 3 கிராம் 200 மில்லிகிராம் அல்லது 100 மில்லிகிராம்னு சொல்லிட்டு நம்ம நகைச்சீட்டில் ஆட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம வாங்குகிற வருமானத்தில் கோல்டு சீட்டு 2,000 ரூபாய் நம்மளால் 3 கிராம் தங்கம் சேவ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு டிப்ஸில் நம்ம 3 கிராம் தங்கம் சேவ் பண்ணிட்டோம். ரெண்டாவது டிப்ஸுன்னு பார்த்திங்கன்னா அக்ஷய திருதி, தமிழ் நியூ இயர் இது மாதிரி டைம்லலாம் பார்த்திங்கன்னா இந்த கோல்டு ஜுவல்லரி ஷாப்லலாம் ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. மேக்கிங் சார்ஜஸ் கிடையாது, வேஸ்டேஜ் கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாதுன்னு சொல்லிட்டு ஆஃபர்ஸு ஜீரோவில் இருக்கும், ஆஃபர் கொடுப்பாங்க. இது மாதிரி டைமில் நம்ம அதுக்கேற்ற மாதிரி முன்னாடியே ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணலாம். முன்னாடி நம்ம அக்ஷய திருதிக்கு எப்படி நம்ம 1 கிராம் தங்கம் அல்லது 1.5 கிராம் தங்கம் சேவ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அக்ஷய திருதி பார்த்திங்கன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி வருது. அதுக்கு முன்னாடி நம்ம 2 ரூபாவை மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணும் பொழுது 10,100 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இப்படி 10,100 ரூபாய் சேவ் பண்ணோம்னா நம்மளால் 1 கிராம்லேருந்து 1.5 கிராம் தங்கம் வரை ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இது மாதிரி நீங்களும் வந்து இந்த நியூ இயரு, தீபாவளி இதுக்கு முன்னாடி நீங்கள் மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணி அதன் மூலயமா உங்களால் எவ்வளோ கிராம் தங்கத்துக்கு அமௌண்ட்டு சேவ் பண்ண முடியுமோ அதை சேவ் பண்ணும் பொழுது 1 கிராம்லேருந்து 2 கிராம் 3 கிராம் வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இப்போ நம்ம ஒரு சவரனில் 4 கிராம் சேவ் பண்ணிட்டோம். கோல்டு சீட்டில் ஒரு 3 கிராமு, இது மாதிரி மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணி 1லேருந்து 1.5 கிராம், மொத்தம் 4 கிராம் சேவ் பண்ணதான் நம்ம வச்சுப்போம். அந்த அரை கிராம் நம்ம கணக்கில் எடுத்துக்க வேணாம். ஏன்னா கோல்டு ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா. அந்த அரை கிராம் நம்ம ரேட்டுக்கு கோல்டு ரேட்டு ஏறதுக்கு மைனஸ் பண்ணிட்டோம்னாலும் நம்ம இந்த 2 டிப்ஸை ஃபாலோ பண்ணும் பொழுது 4 கிராம் தங்கம் நம்ம சேவ் பண்ணியிருப்போம். மற்ற 2 டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது எப்படி 4 கிராம் சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். மூணாவது tips increment, variable pay, bonus இது மாதிரி வரும் பொழுது இன்க்ரிமெண்ட்டெல்லாம் இப்போ பார்த்திங்கன்னா இயர் எண்டு முடிய போகுது ஆஃபீஸ்லலாம். அப்படி இயர் எண்டு முடியும் பொழுது எல்லாருக்கும் இன்க்ரிமெண்ட்டு போடுவாங்க. அது மாதிரி கிடைக்கிற அமௌண்ட்டு வேரியபிள் பே சில கம்பெனியில் வருஷமானா கொடுப்பாங்க. அது மாதிரி போனஸ் பார்த்திங்கன்னா தீபாவளி அது மாதிரி டைமில் கொடுப்பாங்க. இந்த போனஸு இது மாதிரி வருகிற எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதை வந்து நம்ம கோல்டாக இன்வெஸ்ட் பண்ணி வைப்போம். இது மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா வர அமௌண்ட்டு மினிமம் ஒரு 5000 ரூபாய் இருந்தாலும் அதுக்கு ஒரு அரை கிராம் அல்லது வந்து 1 கிராம் அவங்கவுங்க இன்கம்க்கு ஏற்ற மாதிரி இன்க்ரிமெண்ட் வேரியபிள் கிடைக்கும் இல்லைங்களா. குறைவாக இருந்துச்சுன்னா ஒரு அரை கிராம் அல்லது அதிகமாக இருந்துச்சுன்னா 1 கிராம். இது மாதிரி நம்ம வாங்கும் பொழுது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பண்ணி வாங்கும் பொழுது நம்மளால் அரை கிராம் அல்லது 1 கிராம் வாங்க முடியும். அதாவது நம்ம 8 கிராமில் ஆல்ரெடி வந்து 4 கிராம் சேவ் பண்ணியாச்சு. இது ஒரு 1 கிராம் அல்லது அரை கிராம்னாலும் நம்ம 4.5 கிராம் சேவ் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா டிஜிகோல்டு ஆப்பு. இப்போ பார்த்திங்கன்னா பெண்கள் நிறைய பேர் டிஜிகோல்டு ஆப்பில் தான் தங்கத்தை சேவ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க கையில் 100 ரூபாய் இருந்தால் போதும், இந்த ஆப்பில் போட்டுற முடியும். அவங்க செலவுலேருந்து 100 200ன்னு போட்டு 4 கிராம் 5 கிராம் கூட வாங்குறாங்க. இது மாதிரி நீங்கள் டிஜிகோல்டு ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். தங்கமயில் டிஜிகோல்டு ஆப்பு, போத்தீஸ் டிஜிகோல்டு ஆப்புன்னு 2 ஆப்பும் இருக்கும். ரெண்டுத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் அமௌண்ட்டே வந்து 100 ரூபா. 100 ரூபாலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணலாம். இந்த டிஜிகோல்டு ஆப்பில் நம்ம எப்படி தினமும் போட்டு அமௌண்ட்டை சேவ் பண்ணலாம் அப்படின்றத ஒரு எக்ஸாம்பிளாக உங்களுக்கு காட்டியிருக்கேன். 330 நாள் இந்த ஆப்பில் நம்ம அமௌண்ட்டை போடலாம், எவ்வளோ நாளும் போடலாம். ஆனால் வந்து நம்ம மிடில் கிளாஸாக இருக்கும் பொழுது நம்ம மினிமம் வந்து ஒரு 100 ரூபா போடுவோம் ஒரு நாளைக்கு. 330 நாளுக்கு 33,000 ரூபாய் நம்ம சேவ் பண்ணியிருப்போம். 1 கிராம் தங்கம் விலை வந்து 8,000 ரூபாய் ஆயிருந்தாலும் நம்ம இந்த ஆப்பில் ஃபுல்லாக அந்த 330 நாளும் கம்ப்ளீட் பண்ணும் பொழுது 4 கிராம் தங்கம் நம்ம வாங்கியிருப்போம். இதுவே வந்து என்னால் 100 ரூபாயெலாம் ஒரு நாளைக்கு போட முடியாதுங்க அப்படின்றவங்க 330 நாளுக்கு நம்ம டெய்லியும் ஒரு 50 ரூபா 50 ரூபா வந்து டிஜிகோல்டு ஆப்பில் போட முடியாது. அதனால் 2 நாளைக்கு சேர்த்து 50 + 50, 100 2 நாளைக்கு ஒரு முறை 100 ரூபா 100 ரூபா நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா இந்த 330 நாளில் உங்களால் 16,500 ரூபா சேவ் பண்ண முடியும். 1 கிராம் 8,000 ரூபாய் இருந்தாலும் உங்களால் 2 கிராம் தங்கம் இந்த டிஜிகோல்டு ஆப்பில் சேவ் பண்ண முடியும். நம்ம உண்டியலில் சேவ் பண்ணுறதை விட இது மாதிரி வந்து டிஜிகோல்டு ஆப்பில் உண்டியல் சேவிங்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டே வரும் பொழுது நம்மளுக்கு கிராமாக ஆட் ஆகிக்கிட்டே வரும். ஏன்னா இப்போ தங்கம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. நம்ம பணமாக வச்சுருந்தா எந்த யூஸும் கிடையாது. அதை வந்து நம்ம கோல்டாக கன்வெர்ட் பண்ணி இது மாதிரி டிஜிகோல்டு ஆப்பில் வச்சுக்கும் பொழுது நம்மளுக்கு தங்கம் அதிகமாக சேரும். இந்த 4 டிப்ஸையும் நீங்கள் இந்த வருடம் முழுவதும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மிடில் கிளாஸாக இருந்தாலும் நம்மளால் வந்து 1 சவரன் தங்கம் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். ஆல்ரெடி வந்து நம்ம கோல்டு சீட்டு போட்டு ஒரு 3 கிராம் சேவ் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த அக்ஷய திருதி அது மாதிரி டைமில், தீபாவளி டைம்லலாம் நம்ம மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணி ஒரு கிராம் சேவ் பண்ணியிருப்போம். வேரியபிள் பே, இன்க்ரிமெண்ட்டு, போனஸு இது மாதிரி கிடைக்கும் பொழுது நம்ம ஒரு கிராம் தங்கம் சேவ் பண்ணியிருப்போம். டிஜிகோல்டு ஆப்பில் நம்ம ஒரு நாளைக்கு 100 ரூபா போடும் பொழுது நம்மளால் 330 நாள் கழித்து எவ்வளோ தங்கம்னா 4 கிராம் தங்கம் சேவ் பண்ணியிருப்போம். ஆக மொத்தம் வந்து 3 கிராம், 1 கிராம், 1 கிராம், 4 கிராம் மொத்தம் ஒரு வருஷத்தில் 1 சவரன் தங்கம் நம்ம சேவ் பண்ணியிருப்போம். இது மாதிரி வந்து நம்ம தங்கத்தை ஒரேடியாக வாங்க முடியாதவங்க இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளால் ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி 2 கிராம், 3 கிராம், 4 கிராம்னு நம்ம இந்த வருட இறுதியில் 8 கிராம் தங்கத்தை சேர்த்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.